ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
சார்லண்ட் மாநிலத்தில் சட்டத்தரணி ஒருவர் சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டதன் காரணமாக இப்பொழுது வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
ஜார்லாந்து மாநிலத்தில் உள்ள ஒரு சட்டத்திரணி ஒருவர் மீது தற்பொழுது வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. அதாவது இந்த சார்லாந்து பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த சட்டத்திரணியானவர் Corona காலங்களில் சட்டவிரோதமான முறையில் Corona பணத்தை பெறுவதற்கு பலருக்கு உதவி செய்ததாகவும், பின்னர் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் பெற்ற பணத்தில் 10% பணத்தை தனது சொந்த தேவைக்கு இவர் எடுத்துக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 16 பேருக்கு இவ்வாறு இவர் பணத்தை பெற்றுக்கொண்டதாக எடுத்துக் கொடுத்ததாகவும், இவ்வாறு பெற்றுக்கொண்ட பணத்தில் மொத்தமாக 1,40,000 யூரோக்களை இவர் தனது சொந்த தேவைக்கு பாவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இந்த சட்டத்தரணிக்கு எதிரான முறையில் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மென்பானங்களுக்கு அதிக வரி அறவிடப்பட வேண்டும் என ஜேர்மனியில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் மென்பானங்களுக்கு கூடுதலான வரியொன்றை அறவிட வேண்டும் என்று ஜேர்மனியின் பல மாநில முதல்வர்கள் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக Brandenburg, Bremen, Hamburg, Mecklenburg Vorpommern, Niedersachsen, Rheinland Pfalz மற்றும் சாக்சன், தியூரிங்கன், சார்லாந்து போன்ற மாநிலங்கள் இவ்வகையான ஒரு வேண்டுதலை அரசாங்கத்திடம் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மென்பானங்களில் சீனியின் அளவு கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினால் பல லட்சக்கணக்கானவருக்கு நீரிழிவு நோய் ஏற்பட்டு வருவதாகவும், இதனை தடுப்பதற்காக இவ்வகையான நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாநில முதல்வர்கள் கருதுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இவ்வாறான இந்த மென்பானங்களுக்கான மேலதிக வரியை அறவிட அரசாங்கம் முடிவெடுத்தால் அரசாங்கமானது 16 பில்லியன் யூரோக்களை மேலதிக வரி வருமானமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் ஏற்கனவே இவ்வாறு மென்பானங்களுக்கான மேலதிக வரி அறவிடப்படுவது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Germany நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ருவண்டாவுக்கு அனுப்பி அங்கு வைத்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயம் Germany நாட்டிலும் ஆராயப்பட்டு வருகிறது. இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் அங்கு நிகழ்ந்து வருகின்றன.
ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளை ருவாண்டா என்று சொல்லப்படுகின்ற ஆப்பிரிக்க நாட்டுக்கு அனுப்பி அந்த நாட்டில் அவர்களுடைய அகதி விண்ணப்பங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜெர்மனியின் எதிர்க்கட்சியான CDU CSU கட்சியினுடைய பல அரசியல் பிரமுகர்கள் அரசாங்கத்திடம் அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார்கள். இதே வேளையில் கடந்த நவம்பர் மாதத்தில் ஜெர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் இந்த விடயம் சம்பந்தமாக நிபுணர் குழு ஒன்று முடிவு எடுக்கும் என்றும் இந்த நிபுணர் குழு இது பற்றி ஆராய்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை நாளை மறுதினம், அதாவது வியாழக்கிழமை, ஜெர்மன் நாட்டின் மாநில உள்ளூராட்சி அமைச்சர்களுடைய மகநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த மகாநாட்டின் பொழுது இந்த நிபுணர் குழுவுடைய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படும் என்றும் இது சம்பந்தமான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் பல நிபுணர்களின் கருத்தின் பிரகாரம் இது சட்டத்திற்கு உட்பட்ட விடயம் என்றாலும் கூட இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவது அசாத்தியமான விடயமாக அவர்கள் கருதுவதாகவும் பல செய்தித்தாள்கள் ஜெர்மனியில் செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டுக்கு பல லட்சக்கணக்கான உக்ரைன் நாட்டு அகதிகள் கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து வந்திருந்தார்கள். இதே வேளையில் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்கு வந்த உக்ரைன் நாட்டு அகதிகளுக்கு ஜெர்மன் நாட்டவர்கள் போல் உடனடியாக பியோகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்து வருகின்றன. இதே வேளையில் இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பியோகெல்ட்டையும் நிறுத்த வேண்டும் என்று பல அரசியல் பிரமுகர்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார்கள். இதே வேளையில் பிரித்தானியாவானது ஏற்கனவே ருவாண்டா நாட்டுடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு ருவாண்டா நாட்டிற்கு பிரித்தானியாவிலிருந்து வருகின்ற அகதிகளை அனுப்புவதற்கு திட்டமிட்டு வருகின்றது. இதே வேளையில் ருவாண்டா நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரமே இந்த அகதிகள் ருவாண்டா நாட்டை வைத்து விசாரிக்கப்படும் என்பது பிரித்தானியாவினுடைய ஒப்பந்தத்தின் விளக்கமாகும். இதே வேளையில் இத்தாலி நாடானது அல்பேனியா நாட்டுடன் இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இதே வேளையில் அல்பேனியா நாட்டில் இத்தாலி சட்டத்தின் பிரகாரமே இந்த அகதி விண்ணப்பங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்றும் தெரியப்படுகின்றது.
ஜெர்மனியில் நதி ஓரத்தில் 15 வயது யுவதியொருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியின் போம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நகரத்தினுடைய நதியோரத்தில் வைத்து இறந்த 15 வயது உடைய ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய சிறுமி ஒருவருடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த சிறுமியானவர் மைன்ஸ் பிரதேசத்தில் வாழ்ந்து வந்ததாகவும், இதே வேளையில் இவரது இறந்த உடல் இந்த வேர்ம்ஸ் நதிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த கொலை குற்றத்துடன் சம்பந்தப்பட்டதாக 39 வயதுடைய தந்தையார் கைது செய்யப்பட்டதாகவும், இதே வேளையில் பின்னர் போலீசார் தாயாரை விசாரணை செய்த பொழுது 35 வயதுடைய தாயாரானவர் முன்னுக்கு பிறனான சில வாக்குமூலங்களை போலீசாருக்கு அளித்த காரணத்தினால் தற்பொழுது இந்த 35 வயதுடைய தாயாரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 15 வயதுடைய ஆப்கானிஸ்தான் நாட்டு சிறுமி மேற்கு நாட்டு கலாச்சாரங்களுக்கு அமைய வாழ முனைந்ததன் காரணமாக தாய் தந்தையர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம் என்று தற்பொழுது அஞ்சப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் வவுனியாவிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது அனுராதபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பிரதேசத்தில் 2.3 ரிக்டர் ஸ்காலா என்று சொல்லப்படுகின்ற அளவில் இந்த பூமி அதிர்வு ஏற்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களாக இந்திய உளவு படையினர் தன்னாடு கோரும் குறிப்பாக காலிஸ்தான் சொல்லப்படுகின்ற தன்னாடை கோருகின்ற சீக்கிய தீவிரவாத அமைப்புகள் மீது மேற்குலக நாடுகளில் வைத்து இது பல கொலை சம்பவங்களை மேற்கொண்டதாக பல பத்திரிகைகள் செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. இதே வேளையில் America வில் வைத்து காலிஸ்தான் தன்னாடு கோரும் சீக்கிய தலைவர் ஒருவரை கொலை செய்வதற்காக இந்திய உளவு அமைப்புடன் சேர்ந்து தொழிற்பட்டதாக கருதப்படுகின்ற நிகால் குப்தா என்ற நபரை செக்கிய நாட்டு போலீசார் ஏற்கனவே கைது செய்திருந்தார்கள். America வின் வேண்டுதலின் பிரகாரம் இந்த நிகால் குப்தா என்பவர் கைது செய்யப்பட்டதாகவும், குறிப்பாக நிகால் குப்தா அவர்கள் குர்பந்த்வந்த் சிங் பன்னூர் என்பவரை கொலை செய்வதற்கு இவர் வேறு ஒரு குற்றவாளி நபரை அணுகியதாகவும், இதே வேளையில் America வில் உள்ள இந்த குற்றவாளி நபரானவர் America உளவு ஸ்தாபனங்களுடன், குறிப்பாக உள்ளூர் உளவு ஸ்தாபனங்களுடன் சேர்ந்து தொழிற்பட்ட நபர் என்றும், இவர் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைக்குரிய நபராக செயற்பட்டதாகவும், இதே வேளையில் இந்திய அதிகாரிக்கு தெரியாமலே இந்திய அதிகாரி இது சம்பந்தமாக இந்த போதைப் பொருள் ஒழிப்பு உளவு அதிகாரியுடன் தொடர்புகளை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருள் ஒழிப்பு அதிகாரியுடைய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு நிகால் குப்தா அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.